வணக்கம், Sudha Kitchen. ஒரு வெறும் வாணலியில் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் வர கடுகு வெடித்து பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். கடுகையும் வெந்தயத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டு அதே வாணலியில் ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரியும் போது கொஞ்சம் தாராளமாகவே பெருங்காயம் சேர்த்துக்குங்க. அதோட கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே எலுமிச்சம்பழம் தோல், அதாவது நான் ஒரு 10 எலுமிச்சம்பழம் இருக்கும், அது கிடச்சிது. அதில் உள்ள சாரெல்லாம் புழிஞ்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். தேவையும் போது நமக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தோலை தூக்கி எறிஞ்சிடாமல் அப்படியே மிக்சியில் போட்டு பூ மாதிரி அடிச்சுக்கிட்டு அதை இதில் போட்டு வதக்கிப்போம். இதை நல்லா சுருளை வதக்குவோம். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துப்போம். நல்லா வதக்கியாச்சு. போட்டது பாதி அளவு வந்துருச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்ப்போம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு காரத்தூள் சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு 10க்கு மேலே இருந்ததுனால நான் ஒரு 3 ஸ்பூன் தனித்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நல்லா பெரட்டியாச்சு. இது கொஞ்சம் வேகணும். அதுக்காக ஒரு அரை டம்ளர் இந்த தோல் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இந்த நேரத்தில் எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் தான் அவசியம் சேர்க்கணும். ஊறுகாய்க்கு எண்ணெய் தான் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அப்பப்போ இடையில திறந்து கிளறி விட்டுக்குங்க. வெந்துக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டார்டிங்லேயே வறுத்து நுணுக்கி வச்ச வெந்தயத்தையும் கடுகு பொடியும் இதில் சேர்ப்போம். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் தோல் வந்து கொஞ்சம் வேகணும். நம்ம சுண்டுறதுனால தண்ணியெல்லாம் வற்றி போயிடும், பயப்பட வேண்டாம். பொடி கொட்டி கொஞ்ச நாழி வெந்ததுக்கப்புறம் ஒரு பூண்டு நசுக்கி, ஒரு பூண்டை முழுசாக நசுக்கி இதை இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறி விடுங்க. எலுமிச்சங்காய் தோல் நல்லா ஒரு முக்கால் பாத்துக்கு மேலே வெந்து வந்துருச்சு. இப்போ அதில் உப்பு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிரட்டி விட்டு இதை ஒரு நாள் நைட்டு அப்படியே மூடி வைப்போம்.
இதை அப்படியே அமுக்கி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு மறுநாள் பார்ப்போம். ஒரு நாள் ஃபுல்லாக இதை அப்படியே மிளகா தூள், எண்ணெய் இதோட ஊற வச்சாச்சு. இது வந்து இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை நாம் மிக்சியில் நைஸாக அரைச்சிப்போம். மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் விட்டாச்சு. இதை நல்லா கிளறி விடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறிடுவோம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்குங்க. தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பும் காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இதை கிளறி விட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கி எடுப்போம். அடுப்பை சிம்மிலே வச்சு இதை நல்லா கிளறி விடணும். எண்ணெய் பிரிஞ்சு எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் வரும். அந்த பக்கம் வந்தவுடனே நம்ம இறக்கி ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வெளியிலையும் வச்சுக்கலாம். தண்ணி படாமல் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கலாம். எலுமிச்சந்தோலை வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு நிறைய கிடைக்கும் போது சாறை புழிஞ்சிட்டு தோலை தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு கடையில் வாங்குறத தவிர்த்து நம்ம பயனடையலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.